ஒரு வரவு. தற்பொழுது இரண்டு அணிகளும் மைதானத்தில் வந்துவிட்டது. ஆட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆட்டத்தை தொடர்ந்து நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு மற்றும் அந்த அணி எதிர்கொள்வதற்காக பொன்னையாபுரம் அணி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து லைன் நம்பர் ரெடியா இருக்கீங்களா? இந்த ஆளுக்கான
Toss win by Kidathirkai.
Toss வந்து கிடாத்திருக்கை.
Choice court.
Choice court. Line number கை தூக்குங்க. திரு சூரிய பகத். இந்த பக்கம் ஜோதிமாரி விஷால். லைனை பார்க்கணும், மேட்சை பார்க்க கூடாது. கீழே லைனை பார்த்துங்க.
Idhayaroja first raid sir. Toss win by Kidathirkai, choice court. Raid to
Toss win by Kidathirkai, choice court.
Raid to Idhayaroja.
Raid to Idhayaroja.
3 out.
ஒரு புள்ளி இதய ரோஜா சி அணி. மீண்டும் ஒரு புள்ளி இதய ரோஜா சி அணிக்கு. இந்த போட்டியை தொடர்ந்து அடுத்த போட்டியாக நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய பொன்னையாபுரம் அணிகள் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்த மறுகணமே மைதானத்தில் வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நோம்பகுளம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய ஒச்சித்தேவன் கோட்டை அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்தில் வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
லைன் நம்பர் அந்த நிக்காம பாருங்க.
ஒரு புள்ளி இதய ரோஜா எஸ்.கீரந்தை அணிக்கு. Third raid do or die for Kidathirkai.
Raider out. Point Idhaya Roja.
Raider out. ஒரு புள்ளி இதய ரோஜா கீரந்தை அணிக்கு.
யாருமே கீழே பாரு, இந்த மண்ணை தள்ளி விடுல, கீழே பாரு.
மீண்டும் ஒரு புள்ளி இதய ரோஜா கீரந்தை அணிக்கு.
Last 5 minutes.
கடைசி 5 நிமிடம்.
5.
கடைசி 5 நிமிடங்கள். இன்னும் 5 நிமிடமே உள்ளது. ஒரு புள்ளி இதய ரோஜா.
டைம் அவுட் வேணுமா?
Time out.
Time out கிடா.
First time out Kidathirukkai. இந்த தற்போது ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு அதனை எதிர்கொள்வதற்காக பொன்னையாபுரம் அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Last 4 minutes. Last.
கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள். தற்போது இதயரோஜா 6 புள்ளிகளிலும் கிடாத்திருக்கை இன்னும் தனது புள்ளியை ஓபன் செய்யவில்லை.
All out. 1 + 2 3 point.
Raider out. 1 + 2 2 point, 3 point total. Second time out Kidathirukkai.
முன்னாடி வாப்பா, முன்னாடி வந்து மாறுப்பா. முன்னாடி வந்து, பக்கத்துக்கு முன்னாடி வந்து மாறணும். இப்போ சேஞ்ச் பண்ணு, கை விட்டு சேஞ்ச் பண்ணு. எப்பவுமே பக்கத்துல முன்னாடி சேஞ்ச் பண்ணு. Kidathirukkai captain, 2 time out is over. No more time out. Only 1 point. Number 9 மட்டும் அவுட்.
ஒரு புள்ளி இதயரோஜா கீரந்தை அணிக்கு ஒரு புள்ளி.
Raider safe, 1 point Kidathirukkai.
ஒரு புள்ளி கிடாத்திருக்கை அணிக்கு.
Last 3 minutes. Last 3.
கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடங்கள்.
ரைடர் அவுட். ஒரு புள்ளி கிடாத்திருக்கை அணி. தற்பொழுது கிடாத்திருக்கை அணி 2 புள்ளிகளிலும் எஸ்.கீரந்தை இதயரோஜா அணி 10 புள்ளிகளிலும் பெற்று முன்னிலையில் இருக்கிறது. இந்த போட்டி முடிந்த மறுகணமே நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு அதனை எதிர்கொள்ள பொன்னையாபுரம் அணிகள் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்தில் வருமாறு தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த round. Last 2 minutes, last 2.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். தற்போதைய போட்டி முடியும் தருவாயில் இருப்பதால் இதற்கு அடுத்து விளையாடும் அணி நாகுபாண்டி சேர்வை அரண்மனை தெரு, அதை எதிர்கொள்ள பொன்னையாபுரம் அணி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு. எத்தனை? 3 புள்ளி. இதயரோஜா அணிக்கு 3 புள்ளி.
Time out Idhaya Roja.
Time out, first time out Idhaya Roja.
பாடி போகடா.
Raider sir, 1 point கிடாத்திருக்கை, ஒரு புள்ளி கிடாத்திருக்கை அணியினருக்கு. கிடாத்திருக்கை அணி தற்பொழுது 3 புள்ளிகளும் இதயரோஜா கீரந்தை அணி 13 புள்ளிகளும் பெற்று முன்னிலையில் இருக்கிறது.
Last 1 minute, last minute.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். Raider out, raider out, raider out. ஒரு புள்ளி கிடாத்திருக்கை, ஒரே புள்ளி கிடாத்திருக்கை. தற்பொழுது கிடாத்திருக்கை அணி 4 புள்ளிகளும் இதயரோஜா எஸ்.கீரந்தை அணி 13 புள்ளிகளும் பெற்று முன்னிலையில் இருக்கிறது. தற்பொழுது இந்த ஆட்டம் ரைடர் அவுட். ஒரு புள்ளி இதயரோஜா அணிக்கு. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் தற்போது இந்த ஆட்டம் முடிவற்ற நிலையில் நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு அவர்களை எதிர்கொள்ள பொன்னையாபுரம் அணி வெகு சீக்கிரமாக மைதானத்துக்கு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் இல்லாததால் சீக்கிரம் இந்த மேட்சை முடிக்கணும். கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து.
For the 8 points, jersey number 08 out.
Equal point.
Match over, கை கொடுத்துருப்போம்.
தற்பொழுது நடந்து முடிந்த இந்த ஆட்டத்தில் இதயரோஜா எஸ்.கீரந்தை அணி வெற்றி பெற்றுள்ளது. எங்களது அழைப்பை ஏற்று வந்த கிடாத்திருக்கை அணிக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்.